Tiruppur மாநகராட்சிக்கு உட்பட்ட 46வது வார்டு பகுதியான காஞ்சி நகரில் மலைபோல் குவிந்து கிடந்த குப்பைகள் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் அப்பகுதி முழுவதும் அடர்ந்த புகைமூட்டம் ஏற்பட்டு பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். இதனால் கொதித்த பொதுமக்கள் மாநகராட்சி வாகனத்தை சிறைப்பிடித்து அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு உடனடியாக குப்பைகளை அகற்றக் கோரினர். tiruppur மாநகராட்சி 46வது வார்டு பகுதியில் மணியகாரம்பாளையம், VSI நகர், காஞ்சிநகர் உள்ளிட்ட பகுதிகள் அடங்கும். இந்நிலையில் காஞ்சிநகர் பகுதியில் மலைபோல் குவிந்து கிடந்த குப்பைகள் நேற்று திடீரென தீப்பிடித்து எரிந்தன. இதனால் அப்பகுதி முழுவதும் அடர்ந்த புகைமூட்டம் ஏற்பட்டது. குப்பைகள் எரிந்ததால் வெளியான புகையினால் அப்பகுதி முழுவதும் பெரும் துர்நாற்றம் வீசியது. தீயை அணைக்க மாநகராட்சி வாகனம் வந்தபோது அப்பகுதி மக்கள் அந்த வாகனத்தை சிறைப்பிடித்து மாநகராட்சி அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பல நாட்களாக குப்பைகளை அகற்றாமல் கவனக்குறைவாக செயல்படுவதாக அதிகாரிகள் மீது பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். குப்பைகள் குவிந்து கிடப்பதால் கொசுக்கள் மற்றும் துர்நாற்றம் ஏற்பட்டு அவதிப்படுவதாக மக்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் குப்பைகளை முழுமையாக அகற்றுவதாக மாநகராட்சி அதிகாரிகள் உறுதியளித்ததனைத் தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். மேலும் குப்பைகளை அகற்றாவிட்டால் பெருமளவில் மக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர்கள் எச்சரித்தனர். இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் இருக்க மாநகராட்சி தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்தினர்.